மராத்தியர்கள் பற்றிய shortsnotes பார்க்கலாம். மராத்தியர்னாலே நமக்கு ஞாபகம் வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி. சிவாஜி எப்போ பிறந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1627 பிறந்திருப்பாரு. இவருடைய அப்பா வந்து ஷாஜி பான்ஸ்லே, இவருடைய அம்மா வந்து ஜீஜாபாய். இவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். இவருடைய போர் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரில்லா போர் முறையை பின்பற்றிருப்பார். கொரில்லா போர் முறைனா மறைந்திருந்து எதிரியை வந்து தாக்குறதா வந்து கொரில்லா போர் முறை. அதுக்காக வந்து பாறைகளையும் குன்றுகளையும் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. தாதாஜி கொண்டதேவ் தான் இவருக்கு வந்து போர் முறை, குதிரை ஏற்றம் எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. இவர் மொத மொத வந்து எந்த கோட்டையை கைப்பற்றினான்னு பார்த்தீங்கன்னா கொண்டுவானா அப்படின்ற கோட்டையை, பூனேவில் இருக்க கோட்டையை 1645 வந்து கைப்பற்றிருப்பாரு. 1646 வந்து தோர்னா அப்படின்ற கோட்டையை வந்து கைப்பற்றிருப்பாரு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெய்கரில் இருக்கு. அடுத்து இவர் வந்து சூரத்தை வந்து எப்போ வந்து சூறையாடினார் பார்த்தீங்கன்னா 1664 வந்து சூறையாடி இருப்பார். செகண்ட் முறை வந்து மறுபடியும் வந்து சூரத்தை வந்து சூறையாடி இருப்பார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1670 வந்து இது பண்ணுவார். சூரத் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா முகலாயர்களுடைய துறைமுகமாக இருந்துச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சத்ரபதி அப்படின்ற பட்டம் வந்து 1674 கொடுத்துருப்பாங்க. ரேகார் கோட்டையில் கொடுத்துருப்பாங்க. சிவாஜி வந்து எப்போ இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1680. இவருடைய பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாஜி. சாம்பாஜிக்கு அப்புறம் யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷாகு வந்திருப்பாங்க. ஷாகு யாருன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையானவர் அப்படின்ட்டு மீனிங். ஷாகுன்ற பேருக்கு நேர்மையானவர்ன்ற மீனிங். ஷாகுன்ற பேர் வந்து அவருக்கு வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் வச்சிருப்பாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாலாஜி விஸ்வநாதருடைய பையன் தான் வந்து பாஜிராவ் வந்திருப்பாங்க. பாஜிராவ்னா அந்த பிரதம மந்திரிலாம் வந்து மராத்தியர்களை வந்து பேஷ்வான்னு சொல்லுவாங்க. இதை வந்து மராத்தியர்களை பற்றி டீட்டெயிலாக நம்ம லாங் வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.